அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முக்கியமாக நம்முடைய காவல்துறையிலிருந்து இங்கே வந்திருக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நீங்கள் வந்திருக்கிறது. எங்களுக்கு முக்கியமாக ஒரு புது விஷயம் நம்ம வாழ்க்கையில் வரும்பொழுது அதை ஒத்துக்கொள்வதற்கு எது ரொம்ப முக்கியம்னு சொல்லி சைக்காலஜிஸ்டெல்லாம் நிறைய அனலைஸ் பண்ணியிருக்காங்க, மனோதத்துவ நிபுணர்கள். அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மாற்றத்தையோ இல்லை ஒரு புது விஷயத்தையோ நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது இதில் எனக்கு என்ன கிடைக்கும், what is in it for me அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மனித சுபாவம். நான் இது ஒரு புது விஷயம் செய்கிறேன், ஒரு புது பொருள் வாங்குகிறேன், இல்லை ஒரு புது கோர்ஸ் ஒன்று படிக்கிறேன், ஒரு புது வேலை எடுக்கிறேன் அப்படின்னா இதன் மூலமாக எனக்கு என்ன கிடைக்கும் என்பதை தெரிஞ்சிட்டாதான் ஒரு மனுஷன் அடுத்த படிக்கு அந்த வாழ்க்கையில் வர முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த ஆன்மீக பாதையில் நீங்கள் அடியெடுத்து வச்சிருக்கீங்க. உங்கள் மனசில் பல கேள்விகள் வரும். இதன் மூலமாக எனக்கு என்ன கிடைக்கும், என்னுடைய பணியை செய்வதற்கு எனக்கு ஏதாவது இதன் மூலமாக வழிமுறைகள் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் கண்டிப்பாக உங்கள் மனசில் எழும். நம்ம பிறந்து வளர்ந்த காலத்திலிருந்து நம்மளுடைய மனதை ஒரு மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு இந்த சொசைட்டி வச்சிருக்கு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க முதல்ல பல விஷயங்களை வரமுறை செஞ்சிருவாங்க. படிக்கும்போது இப்படி தான் படிக்கணும், ஒன்றாம் கிளாஸ்லேயும் பத்தாம் கிளாஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு குரூப்பை சூஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா கிராஜுவேஷன், அதுக்கப்புறமா வேலைக்கு போகலாம், இல்லை மேலே படிக்கலாம். இது மாதிரி சில கட்டமைப்புகள் நம்ம மனசில் சின்ன வயசுலேருந்து விதைச்சிருக்காங்க. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே நம்ம வாழ்க்கையில் அப்படி தான் பார்ப்போம். ஆனால் இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவனுக்கு பிறந்த காலத்திலிருந்து ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி வந்து உலகளாவி ரொம்ப ஃபேமஸ் ஆகி வந்துட்டுருக்கிற சிஸ்டம். ஸ்பெசிஃபிக்காக இந்த பேண்டமிக் டைமில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நிறைய பேருக்கு பிடிச்சி வெளிநாடுகளில் முக்கியமாக இதை நிறைய பேர் செய்ய ஆரம்பித்தாங்க. வீட்டிலேருந்தே படிக்கிறது, ஹோம் ஸ்கூலிங் சொல்லுவாங்க, ஓப்பன் ஸ்கூலிங் சொல்லுவாங்க. எனக்கு எது பிடிக்குதோ, என் மனதிற்கு எது ரைட்டுன்னு தோணுதோ அதை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சிஸ்டமுக்கு பேர் ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. எல்லா சப்ஜெக்டையும் கொடுத்ததெல்லாம் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் பிடிச்சிருக்குன்னா அதை மட்டும் படிக்கலாம். இந்த ஆன்மீக வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டம் மாதிரி. இந்த ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டமில் என்ன, சிலபஸை நீங்களே டிசைன் பண்ணலாம், என்ன பரீட்சை வேணுன்றதை நீங்களே எழுதலாம். பரீட்சையில் பாஸு ஃபெயிலுன்றது நீங்களே நிர்ணயம் பண்ணலாம். இது மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா பல மாணவர்கள், நான் நிறைய ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டம்லாம் போய் பேசியிருக்கேன், அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் விதமே வேறு மாதிரி இருக்கும். க்ரியேட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுடைய மொத்த பொட்டென்ஷியல் இன்னும் நல்லா வெளியில் வரும். இந்த ஆன்மீக பாதையில் ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டம்னா என்ன? முதல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதை நான் தேடுகிறேன் என்பதை நீங்களே நிர்ணயிச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நிம்மதியை தேடி வரலாம், அமைதியை தேடி வரலாம், சந்தோஷத்தை தேடி வரலாம். இல்லை அதையும் தாண்டிய ஒரு இயற்கை விஷயம் இருக்குது, படைக்கப்பட்டது என்று ஒன்று இருந்தால் படைத்தவன் என்று ஒருவன் இருப்பான் அப்படின்றது ஒரு நியதி. அப்படின்னா இந்த படைப்பானது மனிதனை சேர்ந்து இதை உருவாக்கியது யாரோ ஒருவன் என்றால் அந்த ஒருவன் யார் என்பதை கண்டுபிடித்து அந்த ஒருவனை நோக்கி செல்வதற்கும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் முடிவு பண்ணலாம். இது அத்தனையும் முடிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு இயற்கையால் ஒன்று மனுஷனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுத்தறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பகுத்தறிவு என்பது பல பேர் பல மாதிரி புரிஞ்சிட்டு இருந்தாலும் ஆன்மீகத்தில் இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விளைவு அப்படி ஒன்று இருந்ததுன்னா அந்த விளைவை உருவாக்குவதற்கு காரணம் என்று ஒன்று இருக்க வேண்டும். காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி நான் இந்த போலீஸ் துறையிலையோ என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கேன்னு சொன்னால் இதற்கு நான் ஏதோ சில விஷயங்களை காரணங்களை செய்திருக்கேன், அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி என் கண் முன்னாடி நிற்குது. இது எனக்கு புரியக்கூடிய பட்சத்தில் இனிமேல் என்னோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, என்ன நடக்கணும் அப்படின்ற முடிவை எடுக்கக்கூடிய ஒரே தகுதி இருக்கக்கூடிய ஜீவராசின்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் மட்டும்தான். மற்ற இரண்டு கோடிக்கு மேலே ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓரறிவில் ஆரம்பித்து ஐந்து அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் சேர்ந்து ரெண்டு கோடிக்கு மேலே இருக்குது. இந்த இரண்டு கோடி ஜீவராசிகளுக்கும் தன்னோட வாழ்க்கையில் நெக்ஸ்ட் என்ன நடக்கணுன்றதை நிர்ணயிக்கக்கூடிய சிந்திக்கும் திறமை கிடையாது. பிறந்தது, வாழ்ந்தது, மல்டிப்ளை ஆகுது, அதுக்கப்புறம் சாகிறது, இதுதான் அதனுடைய சைக்கிள். நம்மளால் மட்டும்தான் டிசைட் பண்ண முடியும் நம்மளால் நெக்ஸ்ட் என்ன ஆகணும் அப்படின்றது. ஆனால் இன்னொரு சயின்டிஃபிக் டேட்டாவும் சொல்லுது, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தாறு சதவீத மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுக்கு எது விளைவாக வர வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய திறன் இருந்தும் நிர்ணயிக்காமலே இருக்காங்க.
இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா செக்கு மாடு ஊர் போய் சேராதுன்னு சொல்லுவாங்க. அதையே திரும்பி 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 செஞ்சுட்ருப்போம். திரும்பி பார்த்துல ரிட்டையர் ஆகிடுவோம். அப்படி திரும்பி பார்த்துக்குள்ள மூப்பு வந்துடும், திரும்பி பார்த்துக்குள்ள போயிடுவோம். கிட்டத்தட்ட பல பேரோட வாழ்க்கை வாழ்க்கையில் நான் கிட்டத்தட்ட என்னோடய வாழ்க்கையில் என்னுடைய தொழில் சம்மந்தமாக சகோதரர் சுரேஷ் சொல்லிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது லட்சம் மக்களுக்கு மேலே கடைசி நாற்பது வருஷத்துலனா பல விஷயங்களில் சந்திச்சிருக்கு. போலீஸ் துறை உள்பட போலீஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆஃபீஸர்ஸ்க்கு மேலே, லோயஸ்ட் லெவல்லேருந்து ஹையஸ்ட் லெவல் வரைக்கும் டிஜிபி வரைக்கும் நிறைய பேருக்கு நாங்கள் பேசியிருக்கோம், கிளாஸஸ்லாம் எடுத்திருக்கோம், பொலிட்டீஷியன்ஸ் எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையுமே என்ன ஒன்று நன்றாக தெரிகிறது என்றால் அவங்களுடைய டே டு டே லைஃப்பை பற்றி அவங்க யோசிக்கிறாங்களே ஒழிய என்னுடைய முழு திறமைகளை கொண்டு வருவதற்கு விளைவுகள் என்ன என்பதை முடிவு செய்து அந்த விளைவுகளை உருவாக்குவதற்கான காரணத்தை என்னால் செய்ய முடியுமான்னு அவங்களால முடியும். பெரிய பெரிய சாதித்தவர்களெல்லாம் கூட தன்னுடைய வாழ்க்கையில் தங்களுடைய முழு திறமைகளை மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் தான் வெளியில் கொண்டு வந்ததாக சொல்லுவாங்க. பெரிய பெரிய சாதனையாளர்கள் பார்த்தா கூட. அப்படின்னா நம்மளுடைய பல பேரினுடைய வாழ்க்கையில் நம்ம சாதிக்காமல் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம்னு ஆன்மீகத்திலையும் சரி விஞ்ஞானிகளும் சரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன விளைவுகளை நம்ம வாழ்க்கையில் வேண்டும் என்பதை தீர்மானிக்காமல், தீர்மானிக்கலன்னு சொன்னால் அதற்கான காரணம் வர. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு மாமரம் வேணும்னு நான் ஒரு விளைவு டிசைட் பண்ணேன்னா அது முதல்ல போய் அதுக்கு ஒரு மாம்பழம் வாங்கி அதை செடியாக விதைச்சு அதை சரியாக போஷாக்குடன் கவனிக்கும் போது அது வளர்ந்து மாமரமாக மாறி மாம்பழம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம்னு சொன்னால் நம்மளுடைய முழு திறமைகள் வருவதில்லை. இது நம்ம நம்மளுக்கும் உலகத்திற்கும் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு டிஸ்சர்வீஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பெரிய சேவை செய்வதற்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனிதனாக உருவெடுத்த ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய எதிர்காலத்தை விளைவுகள் என்ன என்பதை முடிவு செய்து அந்த விளைவுகளை உருவாக்குவதற்கு என்ன காரணம் என்பதை முடிவு செய்யக்கூடிய திறமை நம்மள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இதை ஆன்மீகம் உங்களுக்கு முழுசாக கொடுக்குது. ஹையஸ்ட் பொட்டென்ஷியல், உங்களுக்கு மலையேறும் திறமை இருக்குன்னு சொன்னால் ஐம்பது அடி மலையும் ஏறலாம், நூறு அடி மலையும் ஏறலாம். உலகத்திலேயே இருப்பதற்குள் உயரமான இருபத்தி ஒன்பதாயிரம் அடி இருக்கக்கூடிய எவரெஸ்ட்டும் ஏறலாம். அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஐம்பது அடியா நூறு அடியா இரநூறு அடியான்றதை வேற யாரும் உங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்றது ஆன்மீகத்தினுடைய ஒரு கோட்பாடு. ஒரு மனிதனால் எந்த அளவுக்கு முன்னேற முடியும் என்பதை அந்த மனிதன் முடிவு செய்ய வேண்டும். அவனுக்கான புரிய வைக்கிறது எங்களுடைய வேலை. எங்களோட வேலைன்னா இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் பயணித்தவங்க என்ன பார்த்துருக்கோம், என்ன உணர்ந்திருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எதை சாதிக்க முடியும் என்பது கண்டிப்பாக தெரியும். இந்த சப்ஜெக்ட் இருக்குப்பா, இதை படிக்கலான்றது சொல்லும்போது அந்த மாணவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வரணும். இப்போ உங்களுக்கு எவரெஸ்ட் இருக்குது இருபத்தொம்பதாயிரம் அடி. நாளைக்கு எவரெஸ்டோட ஒரு பெரிய மலை இருக்கான்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, அதுவும் இருக்குது. ஆனால் அது கடலுக்கு கீழே இருக்குது, பசிபிக் ஓஷனில். ஆக்சுவலாக போய் பார்த்தீங்கன்னா மவுண்ட் எவரெஸ்டோட உயரமான ஒரு மலை இருக்குது. ஆனால் தண்ணிக்கு மேலே தெரியாதனால நிறைய பேருக்கு தெரியாது. கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளுடைய இந்த மலை ஏற முடியுன்ற திறமையை நான் முதல்ல புரிஞ்சு கொண்டு ஐம்பது அடியா, நூறு அடியா, ஐநூறு அடியா, ஆயிரம் அடியா, இருபத்தொம்பதாயிரம் அடியும் ஏற முடியும். எவரெஸ்ட் இன்னைக்கு ஏறினாங்க ஆயிரக்கணக்கான பேருக்கு மேலே தாண்டிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் முதல் முதலாக மவுண்ட் எவரெஸ்டில் ஒருத்தர் ஏறி ஏற முடியுன்றதை காமிச்சதுக்கப்புறம் பல பேர் ஏற ஆரம்பிக்கிறாங்க. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஆங்கிலத்தை அழகாக சொல்லுவாங்க, everything was impossible before someone did it for the first time. அனைத்துமே நம்மால் முடியாது என்று எல்லாரும் நினைத்திருக்கும் போது யாரோ ஒருவன் இதை செய்யும் போது என்னாலே முடியும் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுதான் ஆன்மீகம் உங்களுக்கு காட்டுது. ஆன்மீகம்ன்றது ஒரு ஆக்சுவலாக அறிவியலை அதில் ஒரு சப்செட்டாக இருக்கிற ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கலாம். ஆன்மீகம் படிக்கிறவங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா சப்ஜெக்ட்டும் அவங்களுக்கு தெரியும். எதனாலன்னா ஒரு மலை ஏறும்போது உங்களுடைய பார்வையானது மாற ஆரம்பிக்குது. உலகத்தை உங்களால் வேறு மாதிரி பார்க்க முடியும். அஞ்சு அடியில் நீங்கள் உலகம் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோதான் சின்னதாக தான் தெரியும். இதே நீங்கள் நூறு அடிக்கு போகும்போது உலகம் இன்னும் பெரிய லெவலில் தெரியும். உங்கள் வீட்லேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் இருபதாவது மாடியில் போய் பார்த்தீங்கன்னா உலகம் என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரி இருக்குன்றது தெரியும். நம்மளுடைய பார்வையானது விசாலமாக மாற ஆரம்பிக்கும். நாளைக்கு ஒரு குற்றவாளி வரானா அந்த குற்றவாளிக்கு ஒரு பின்னாடி ஒரு ஏதோ ஒரு கதை இருக்கும். அதை பார்க்கக்கூடிய ஒரு சும்மா ஒரு சும்மா ஒரு நேரோ எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். இந்த திறமைகளை உங்களால் முழுமையாக உணர்ந்து நீங்களே கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணிக்கலாம், நீங்களே சிலபஸ் செட் பண்ணிக்கலாம், நீங்களே சப்ஜெக்ட் செட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக படிக்கலாம். இப்போ ஒரு ஸ்கூலில் படிச்சீங்கன்னா பத்தாம் கிளாஸ்னால் பத்தாங்க ஒரு வருஷத்தில் முடிச்சாகணும்னு சொல்லி ப்ரெஷர் போடுவாங்க. ஃபெயிலானா அடுத்த வருஷம் படிக்கலாம், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு வீட்டில் ஒரு ப்ரெஷர் வரும், ஸ்கூல்லேருந்து ஒரு ப்ரெஷர் வரும், டீச்சர்ஸ்டேருந்து ப்ரெஷர் வரும், சொசைட்டி ப்ரெஷர் வரும். பத்தாம் கிளாஸ் படிக்கணும்பா, பக்கத்து வீட்டு பையன் பாரு எவ்வளோ மார்க் வாங்கிட்டான், அவன் பாரு ப்ளஸ் டூவில் படிச்சுட்டு காலேஜ் போயிட்டுருக்கான். இந்த மாதிரி ஒரு சொசைட்டி ப்ரெஷர் வரும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய உண்மையான திறமைகளை நம்ம ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் நம்ம எப்படி அதை பார்க்கணும்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி பார்க்க ஆரம்பிக்கும். இப்போ போலீஸில் இருந்தால் இப்படி தான் இருக்கணும், பிசியாக இருக்கணும், நெக்ஸ்ட்டு டிஎஸ்பி ஆகணும், நெக்ஸ்ட் இதாகணும் எப்படின்னு உங்களுக்கு ஒரு வரைமுறை மனசில் ஏற்றிடுறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால் உங்களுடைய முழு திறமைகள் உங்களுக்கே வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா உங்களுடைய பொருளாதார லௌகிக வாழ்க்கையை சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுதே இதில் பல சாதனைகளை நிகழ்த்த முடியும். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நீங்கள் ஆன்மீகத்தில் குரு பெரிய லெவலில் சாதிச்சவன்ற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் வேற ஒரு லைனில் இருந்து அதுலேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. வால்மீகியில் ஆரம்பித்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சரோ, விவேகானந்தரோ, இல்லை எங்கள் மார்க்கத்தில் கூட பாபுஜி மகாராஜ், லாலாஜி மகாராஜ், இல்லை சாரிஜி மகாராஜ், இல்லை தாஜி தாஜி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ்மேனாக யூஎஸில் கொடி கட்டி பறந்தவர். அதுலேருந்து இதுலேயும் இன்னும் இதை விட பெருசாக வர முடியுன்றதை காட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர். இது எதற்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நீங்கள் முதல் முதலாக ஆசிரமுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாதையில் கொஞ்ச நாள் முன்னாடி சேர்ந்ததாகவும் சில எங்களுக்காக ஹெல்ப் பண்ணதாகவும் சொல்லி சொன்னாங்க. இதில் உங்களுக்கு ஒரு என்ன அட்வான்டேஜ்னா, உங்களுடைய ஒரு பறவைக்கு எப்படி இரண்டு ரெக்கைகள் இருக்கிறதோ ஒரு மனிதனுக்கு இரண்டு வாழ்க்கை, நம்மளுக்கு எல்லாருக்குமே இரண்டு சமபங்கு வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. ஆனால் ஒரு பறவை எப்படி ஒரே ஒரு ரெக்கையை வச்சுட்டு பறக்க முடியாதோ, நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில் பொருளாதார வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துட்டுருக்கோம். இதை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றது நமக்கு எப்போ புரியுதுன்னா, அந்த காலத்து கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை நாலு பங்காக பிரிச்சுருந்தாங்க. பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், கடைசியாக பார்த்தீங்கன்னா சன்னியாசம்னு சொல்லி சொன்னாங்க. சன்னியாசம்னா அறுபது எழுபது வயசுக்கு மேலே அந்த காலகட்டத்துக்கு அது ஒத்து போயிட்டுருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயத்தில் இந்த பொருளாதார வாழ்க்கையை சரியாக ஒழுங்காக பாவித்து வாழ்வதற்கு கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக விஷயங்கள் தெரிய வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக சொன்னால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கும், எக்கச்சக்கமாக ஸ்ட்ரெஸ் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் நக் நடக்க முடியாதபடி உங்களுக்கு உயர் அதிகாரிகள்ட்டேருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வரும், பொலிட்டீஷியன்ஸ்லேருந்து ப்ரெஷர் வரும். எங்களோட மார்க்கத்தில் பல டிஜிபிஸ்லாம் இருந்திருக்காங்க, இன்னும் இருந்துகிட்ருக்காங்க. நான் நிறைய பேரோட பர்சனலாக பார்த்து பேசிலாம் பழகி சில பேர் அவங்களுடைய மனசாட்சிப்படி தைரியமாக நடக்கக்கூடியவர்களை ஒரு லெவலுக்கு மேலே அந்த ஆள் வேஸ்ட்டு பாவனை விட்டுருன்றுவாங்க. அது உங்களுக்கே தெரியும். உங்களுக்குன்ட்டு வரும்போது உங்களுடைய மனசாட்சியை உங்களால் காத்து இதை தாண்டி எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு வாழ முடியும்னா அது ஆன்மீகம் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருமே ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் விட்ற மாதிரி இந்த மிசைல்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மிசைல் வந்து தான் எங்கேயோ போகிறதா நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து மிசைலுக்கு பின்னாடி ஒரு ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கும். அந்த ப்ரோக்ராம் எழுதுறது யாரோ, அந்த ப்ரோக்ராம் எழுதுறது யார், அவர் எப்படி அந்த ப்ரோக்ராம் எழுதுறாருன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னா இந்த மிசைல், இந்த மனித உடம்பானது அந்த மிசைல் இருக்கிற ப்ரோக்ராம்ன்றது நான் இந்த உடலை எடுத்து இங்கே வரும்பொழுது எனக்காக நான் எழுதி கொண்டிருக்கும் சில விதிகள்னு சொல்லி சொல்லலாம். ப்ரோக்ராம்ன்றது ஒன்றும் இல்லை, உங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச சில காரணங்கள் சில விளைவுகளாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதுக்கு கர்மவினை பலன் இல்லை சம்ஸ்காராசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்கள் மாற்ற முடியுமானா கண்டிப்பாக மாற்ற முடியுன்றதுதான் ஆன்மீகம் சொல்லுது. என்னுடைய ப்ரோக்ராம் என்னால் கண்ட்ரோல் எடுக்க முடிஞ்சதுன்னா என்னால் என்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும். என்னோடய வாழ்க்கை எப்படி போகணும், என்னுடைய ட்ரெஜெக்டரி என்ன, நான் எங்கே போய் லேண்ட் ஆகணும், ரிட்டையர்மெண்ட்டு போது முன்னாடி வே வேலை இருக்க போய் எப்படி வாழணும், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி வாழணும். இது வெறும் போலீஸுக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான வாழ்க்கையில் இருக்கிற எவ்வளோ பேர் எல்லா விதமான லைன்லேயும் இருக்காங்க. டீச்சர்ஸ் இருக்காங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இறந்த காலம்னு இருக்கும், ஒரு நிகழ்காலம்னு இருக்கும், ஒன்று எதிர்காலம்னு இருக்கும். உங்களுடைய நிகழ்காலத்தில் இன்று நீங்கள் இருக்கக்கூடிய இடமானது உங்களுடைய பழைய காலத்தில் இறந்த காலத்தில் நடந்த விஷயங்களின் விளைவுகள். அதனால் உங்களுடைய எதிர்காலம் இதே மாதிரி நடக்கணுன்ற அவசியம் இல்லை. அது உங்களுடைய சிந்தனை திறனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செயல் திறனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உணர்வு நிலை கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி என்னால் கையில் எடுத்துக்க முடியும். இது ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தர ஒரு மூன்று விஷயங்களை தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருப்பாங்க. காலையில் எழுந்தவுடன் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பார்த்தீங்கன்னா தியானம்ன்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்னுடைய எண்ணங்களை ஒரு நிலையான எண்ணத்தில் நிறுத்துவதற்கு தியானம்னு ஒரு வகையில் எக்ஸாம்பிள் சொல்லலாம், எக்ஸ்பிளனேஷன் சொல்லலாம். தியானத்துக்கு பலவிதமான எக்ஸ்பிளனேஷன் இருந்தாலும் என்னுடைய எண்ணத்தை என்னுடைய கண்ட்ரோலாக நான் வச்சுக்கிறதுக்கு எனக்கு உதவுவது தியானம். தியானம்ன்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் என்ன, தொடர்ச்சியாக ஒரே எண்ணத்தை ஒரே ஒரு குறிக்கோளில் வைத்துக் கொள்வது தியானம் சொல்லி சொல்லலாம். அது கடவுளாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வெற்றியாக இருக்கலாம். என்னுடைய சிந்தனைகள் அனைத்தும் ஒரே ஒரு குறிக்கோளை நோக்கி தொடர்ச்சியாக அமையும் போது தியானம் செய்யக்கூடிய திறமை எனக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். இதை பழக்குவதற்கு தான் டெய்லி காத்தால அரை மணி நேரம் உட்காரும். மனம் ஒரு குரங்குன்னு கவிஞர் சொன்னார். அந்த குரங்கு கண்ட்ரோல் எடுத்துன்னு வரணும்னா நான் முதல்ல குரங்கு மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கணும். மெதுவாக குரங்கு என்ன பண்ணுன்றது எனக்கு புரியும் முதல்ல. அதுக்கப்புறமாக குரங்கு நான் சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காலத்தில் என்னுடைய மனதுக்கு நான் எஜமானனாக இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் என்ன ஆச்சுன்னா இந்த மனசானது அது கண்ட்ரோல் எடுத்துட்டு அது இப்போ எஜமானன் ஆயிடுச்சு. அது சொல்கிறபடி நம்ம கேட்க ஆரம்பிச்சோம். இந்த தியானத்தில் முதல் படியே பார்த்தா இந்த எண்ணங்களின் சக்தியை மீண்டும் உங்கள் கையில் கொடுக்கப்படுகிறது. எதை பற்றி வேணால் உங்களால் ஒரு நேரம் எனக்கு இதை எப்படி சால்வ் பண்ணணும்னு உட்காந்து யோசிச்சிங்கன்னா பத்து நிமிஷத்தில் பதில் கிடைக்கும். தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு போக போக புரிய ஆரம்பிக்கும். கூட இந்த பிராணாகுத்தின்ற ஒரு விஷயம் சேர்ந்து வருது, யோகிக் சக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டாவது, சாயங்காலம் உங்களுக்கு அன்றாட விஷயங்கள் முடியும் போது உங்கள் மனதில் ஏறி இருக்கக்கூடிய அந்த செயல்களின் விளைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ டிராஃபிக்கில் நீங்கள் போலீஸில் நிற்கிறீங்கன்னா உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு அழுக்காகும், சாயங்காலம் போய் அந்த ட்ரெஸ்ஸை தோச்சாகும். இதே மாதிரி என்னுடைய உணர்வுகளில் அன்றாட விஷயங்களின் மூலமாக பல விஷயங்கள் நிகழ்வுகள் சில படிவங்களை உருவாக்குகிறது. பால் பாத்திரம் காய்ச்சினீங்கன்னா பால் இறைக்கணும்னு உள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக தீஞ்சிருக்கும். அதை தேய்ச்சி ரெடி பண்ணால் தான் மறுநாளைக்கு அந்த பால் பாத்திரத்தில் காய்ச்ச முடியும். இதுக்கு பேர் சுத்திகரிப்புன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அன்னன்னைக்கு எனக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் பதிவுகளின் உணர்வு நிலைகளை என்னிடந்து நீக்குவது. இது நடந்ததுன்றது எனக்கு ஞாபகம் இருக்கும், ஆனால் அது நடந்ததனுடைய விளைவுகள் என் மனசில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஒருத்தர் மேலே ஏன் கோபம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மேலே ஏன் பழிவாங்கும் உணர்வு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா அது மெமரினால் வருதில்லை, மெமரி மூலமாக என் மனதில் உருவாகும் உணர்வுகளின் மூலமாக வருகிறது. அந்த ஆளை பார்க்குறேன், அந்த ஆளை எனக்கு செஞ்சான் செஞ்சானேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா, செஞ்சது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படியே அந்த செஞ்சானேன்னு இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளின் பதிவுகளை நீக்குவது தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுத்திகரிப்பினோட முக்கியமான விஷயம். இதனால தான் புத்தர் மாதிரி இருக்கணும் அப்படிலாம் சொல்லும்போது சின்ன வயசில் நான் சிரிப்பேன், எப்படி முடியும்னு சொல்லிட்டு. அந்த ஆளை பார்த்தாலே ஞாபகம் வருமே, எப்படிங்க இருக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக வழியில் ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் வரும்போது புரிந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், என்னுடைய நினைவுகள் அப்படியே இருந்தால் கூட இந்த நினைவுகளின் பதிவுகளின் மூலமாக உருவாகும் உணர்வுகளினுடைய கம்ப்ளீட்டாக அதனுடைய பதிவுகள் என்னுடைய மனதிலிருந்து இதயத்திலிருந்து நீக்கப்படுகிறது.
இரவு படுக்கும்போது சின்னதாக ஒரு பிரார்த்தனை, எனக்கு ஒரு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியுடன் ஒரு தொடர்பு ஏற்று ஏற்படுத்தி கொண்டு தூக்க நிலைக்கு சென்று தூக்கத்தின் பொழுது அந்த சக்தியுடன் தொடர்பு நிலையில் இருப்பது தான் சப்கான்ஷியஸை சூப்பர் சூப்பரா கான்ஷியஸோட கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மூன்றும் சேர்ந்த ஒரு எளிமையான பயிற்சி. இதற்கு உங்களுக்கு மொத்தமாக ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் தேவைப்படும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நேரம் இல்லைன்றது நம்மளால் சொல்ல முடியாது. நேரம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்துக்கு எனக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எனக்கு தோணல, அதுதான் நேரமின்மைக்கு காரணம். இப்போ ஒருத்தர் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு, இல்லைங்க நேரம் இல்லை வரல. இதே உங்களோட உயர் அதிகாரி கூப்பிட்டீங்கன்னா என்ன விஷயமா தான் கேன்சல் பண்ணிட்டு போவோம். எப்படி? ஏன்னா உங்களுடைய முக்கியத்துவம் அங்கே மாறிடும். ப்ரையாரிட்டைசேஷன் சொல்லுவாங்க, முன்னிலைப்படுத்துதல். இது என்னுடைய வாழ்க்கையை எனக்கு மீண்டும் முழுவதாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருவின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உங்களுக்கு ஒதுக்குறதுன்றது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பை டிஃபால்ட்டு சனிக்கிழமை காத்தால பல போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையும் ஆட்டோமேட்டிக்காக தியானத்துக்கு எங்களுக்கு இடம் கொடுத்துட்டாங்க. போய் நாங்கள் போய் பண்ணிட்டு வரோம். அதேமாதிரி உங்களோட பெட்டாலியன்லேயோ உங்களோட போலீஸ் ஃபோர்ஸ்லேயும் பண்ண முடியும். பல டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் நீங்கள் நடந்துட்டுருக்கு. எந்த டிஸ்ட்ரிக்டில் போனாலும் நார்மலாக நான் டிஎஸ்பியோ எஸ்பியோ கமிஷனரையோ பார்த்து அங்கே இது மாதிரி ப்ரோக்ராமை நடத்தி அங்கே உடனடியாக அவங்க ஒரு நார்மலாக அந்த சாட்டர்டே அந்த மீட்டிங் இருக்கும் அவங்களுக்கு, அந்த டைமில் கொடுத்துருவாங்க. ஒரு அரை மணி நேரம் அது பாட்டு தியானம் நடக்கும். நிறைய பேர் இதன் மூலமாக வரக்கூடிய மாற்றங்களே உங்களுக்கு உணர ஆரம்பிச்சு. உங்களோட தொழிலில் ப்ரெஷரு, எல்லா தொழிலையும் ப்ரெஷரு, வக்கீலுக்கு ஒரு ப்ரெஷரு, ஜட்ஜுக்கு ஒரு ப்ரெஷரு. ரெண்டு வாரம் முன்னாடி ராஜஸ்தானில் ஒரு எட்டு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ், விமன் ஜட்ஜஸுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே. அவங்களாம் உள்ளே போய் பார்க்குறதே கஷ்டம். வாசலில் வரிசையாக போலீஸ் நிற்குது. உள்ளே போய் உக்காந்து அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ தாங்க முடியலைங்க, போலீஸ் ப்ரெஷரு, அக்யூஸ்டு ப்ரெஷரு. என்னங்க உங்களை பார்த்து எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி சொல்றீங்க? உங்க இங்கே வந்து உட்காருமாங்க, என் கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் தான் தெரியுது எங்கே போனாலும் அந்த பக்கத்துக்கு ஒரு கதை இருக்குது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு அதுக்கு மேலே பொலிட்டிஷியன்ஸ் ப்ரெஷரு, அந்த கேஸ் எதாவது பண்ண முடியுமா, ஓப்பனாக பேசுகிறாங்க. அப்புறம் தான் தெரியுது அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்களுக்கு பூதாகரமாக தெரியுது. எனக்கு என் பிரச்சனை பெருசு, உங்களுக்கு உங்கள் பிரச்சனை பெருசு அப்படின்ற பார்க்கும்போது இந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய ஒரு லகுவான ஒரு பாதையை உங்கள் கையில் பேக்கேஜாக கொடுத்துட்றாங்க. இதுக்கு அப்புறமாக கேள்வித்தாள் நீங்களே எழுதிக்கோங்க, பதில் நீங்களே எழுதிக்கோங்க, நீங்களே மார்க் போட்டுக்கோங்க, நீங்களே பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு முடிவு பண்ணிக்கோங்க. எங்களுடைய மார்க்கத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்போ வேணால் பரீட்சை எழுதலாம், பரீட்சை கூட எழுத வேண்டாம், பரீட்சை எழுதினாலும் ப படித்தா போதும். உங்களுக்கு புரியுதா, அதுபடி வாழுறீங்களா நல்லது. பரீட்சை எழுதுறீங்களா, அடுத்த படிவத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா, சரி தியானம் சுத்திகரிப்பு, அதுக்கு மேலே வந்து பிரார்த்தனை, இதை தாண்டி அடுத்த கொஞ்சம் பகுதிகள் சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லைங்க எனக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே பிடிக்கும் போகிறோன்னா அதுவும் ஓகே. இல்லை அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் படிக்கணும், அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் படிக்கணும், இன்னும் கொஞ்சம் மேலே போகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பல பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஸ்பீடுக்கு, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு, தகுதிக்கு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த அளவுக்கு அடிஷ்னலாக கொடுத்துட்டே இருப்பாங்க. இல்லைங்க எனக்கு இது போகிறோம், ஓகே நோ ப்ராப்ளம். இப்போ இங்கே இப்போ ஒரு இரநூறு பேர் உட்காந்துருக்காங்கன்னா ஒரே கிளாஸில் ஒன்றாம் கிளாஸ்லேயும் பன்னெண்டாம் கிளாஸ் வச்சு உட்காந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே சப்ஜெக்ட் ஆன்மீகம் தான். இப்போ நான் சொல்லக்கூடிய இதே விஷயம் நீங்கள் இன்றைக்கி புதுசாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி புரியும், இருபது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வேறு மாதிரி புரியும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச சில சப்ஜெக்டோட இதை கனெக்ட் பண்ணுவாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் கவர் ஆகும். இதுதான் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் உண்மையான ஒரு பாகுபாடு இல்லாமல் உங்களுக்கு சப்ஜெக்ட் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறோம். ப்ராக்டிஸ் பண்ணி இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்க்க ஆரம்பிக்கலாம். பரீட்சை எழுத வேண்டிய கட்டாயம் கிடையாது. பாடம் நீங்களே செட் பண்ணலாம், படிக்கலாம், ஸ்பீடு உங்களோடது. எவ்வளோ வருஷம் கழிச்சு வந்தாலும் இதே தான் நான் சொல்லுவேன். இல்லைங்க கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் ஒன்று அது சொல்லித் தருவதற்கு எங்களுக்கு தொடர்ச்சியாக எங்களோட சிஸ்டம் ஃப்ரீ. கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு மேலாக உலகத்தில் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். நூற்றி எண்பது நாடுகளில் இருக்கும். கிட்டத்தட்ட நாலு கோடி பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எல்லா மதத்திலிருந்தும் எல்லா இனத்திலிருந்தும் எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. போலீஸ்லேருந்து ஆரம்பித்து மினிஸ்டர்லேருந்து சிஎம்லேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தெலுங்கானாவில் எங்களோட மெடிடேஷன் டே நடக்கும்போது தெலுங்கானா கவர்னர், தெலுங்கானா சிஎம், குருநாதர் ஒரே ஸ்டேஜில் மெடிடேஷனை பற்றி பேசினாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காங்க, பிரசிடென்ட்ஸ் வராங்க, பல நாடுகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிபர்கள், மன்னர்கள், எந்த விதமான வித்தியாசமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு தேவை ஒரு ஒரு இதயம். அந்த இதயத்தில் தன்னுடைய முழு திறமையை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இது இருந்ததுன்னா எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எங்களால் கொடுக்க முடியும். உங்களுடைய முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கிறவங்க, உங்களுடைய துறையில் இன்னும் உங்களுடைய பணி மேன்மேலே சிறப்படையணும். அதற்கு தேவையான எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் எங்களால் எந்த ஏரியாவில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் பண்ண முடியும். மீண்டும் இங்கே வந்ததுக்கு நன்றி. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நன்றாக அமையணுன்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.